Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தை அமாவாசையானது வருது. இந்த அமாவாசையில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அவங்கவங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கன்னி ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கன்னி ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. உங்கள் தலையெழுத்து மாறுவதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி தை அமாவாசையுடைய மகிமையும் இந்த நாளில் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யக்கூடிய முக்கியத்துவத்தையும் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யாமல் வேறு பூஜைகள் செய்தீங்கன்னா நான் ஏற்க மாட்டேன்னு பகவான் விஷ்ணுவே வந்து கூறியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு இந்த தை அமாவாசை முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு முக்கிய நாளாக இருக்குது. ஆக்சுவலி மகாலய அமாவாசையில் நமக்கு ஆசி வழங்குவதற்காக பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வரக்கூடிய முன்னோர்கள் தை அமாவாசை அன்று மீண்டும் பித்ருலோகத்துக்கு செல்வதாக சொல்லப்படுது. அதுவும் இந்த ஆண்டு தை அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புண்ணிய மிகுந்த தை அமாவாசை திருநாள் வருது. அமாவாசை என்பது மிக முக்கியத்துவம் பெறுது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை இது மூணுமே அதிக சிறப்புடையது. தை மாதத்தில் சூரிய பகவான் வந்து மகர ராசியில் பிரவேசிப்பார். ஜோதிட ரீதியாக சூரியன் பிதுர்காரகன் என்றும் சந்திரன் மதுர்காரகன் என்றும் அழைக்கப்படுறாங்க. இந்த அமாவாசை என்பது மதுர்காரகனும் பிதுர்காரனும் ஒன்றாக இருக்கக்கூடிய காலம். அதுவும் இப்போ பிதுர்காரகனான சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதமான தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினம் இதனால் மிகுந்த முக்கியத்துவத்தை பெறுது. மேலும் ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை என்று மூதையார்களை வரவேற்கக்கூடிய நாம தை அமாவாசை என்று அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பி வைக்கணும். பெரும்பாலும் சனிக்கிழமையில வரக்கூடிய அமாவாசை தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படும். அதை விட சிறப்பு புதன்கிழமை வருவது. இந்த ஆண்டு புதன்கிழமை வருது. ஒருவர் உங்களுடைய பெற்றோரையும் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வணங்க மறந்து மற்ற தெய்வங்களை வணங்கி எவ்வித பலன்களும் உங்களுக்கு கிடைக்காது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நமது முன்னோர்களை வந்து நீங்கள் ஆடி புரட்டாசி தை மாத அமாவாசை தினங்களில் தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது மிகுந்த நற்பலனை தரும். மேலும் இந்த அமாவாசை தினத்தன்று எறும்பு, பசு, காகம், நாய், பூனை மற்றும் அந்தணர்களுக்கு உணவளித்து உபசரித்து அவர்களுடைய பசியை போக்கணும். இப்படி பண்ணிங்கன்னா கடவுளுடைய ஆசையும் முன்னோர்களுடைய ஆசையும் பூர்ணமாக இந்த நாளில் உங்களுக்கு கிடைக்கும். தை அமாவாசை தினத்தில் நீர்நிலைகளான கடல், ஆறு, குளம், ஏரி உள்ளிட்ட இடங்களில் முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படைக்கணும். மெயினாக இந்த நாளில் திதி தர்ப்பணம் கொடுத்து ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கணும். இதுதான் மிகுந்த நன்மையை பயக்கும். அப்படி நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வீட்டிலேயே தர்ப்பணம் கொடுத்து அதன் அருகில் உள்ள நீர்நிலைகளை கொண்டு சேர்த்து விடலாம். இதை எல்லாத்த விட இந்த அமாவாசை தினத்தில் அன்னம், கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு, வெல்லம், உப்பு, ஆடைகள் இந்த மாதிரி ஏழை எளியவர்களுக்கு தான சில பொருட்களை இந்த நாளில் அளிக்கணும். இதெல்லாம் அளிக்கிறது மிகவும் புண்ணிய செயலாக உங்களுக்கு சொல்லப்படுது. இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணி நல்ல பலனை பெறுங்க. மெயினாக இந்த நாளில் உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டியவும் செய்யக்கூடாத விஷயங்களும் சில இருக்குது. அதுவும் வந்து சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்குது சில, அது என்னங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த தை அமாவாசை தினத்தில் உங்கள் ராசிக்காரங்க முன்னோர்கள் நினைத்து நீங்கள் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதன் பின் வீட்டிற்கு வந்து முன்னோர்களுடைய படத்தை வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வைத்து அதற்கு சந்தன குங்குமம் இட்டு துளசி மாலை சூட்ட வேண்டும். அப்புறம் படத்திற்கு முன்பாக முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள், அவர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து குத்துவிளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். அப்புறம் இந்த தை அமாவாசைக்கு முன்தினமே கோதுமை தவிடு, அகத்திக்கீரை ஆகியவற்றெல்லாம் ஊற வைத்து இந்த அமாவாசையில் காலையில் உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் பசு இருந்ததுன்னா அதுக்கு இதெல்லாம் தானமாக கொடுக்க வேண்டும். இதெல்லாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு செய்யக்கூடாத விஷயங்களும் இருக்குது, அதுவும் உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. முன்னோர்களுக்கு இந்த நாளில் தர்ப்பணம் நீங்கள் அளித்து விட்டு வீட்டில் வழிபாடு செய்து முடிக்குவது நல்லது. ஸோ வீட்டில் வழிபாடு செய்து முடிக்கிற வரையும் வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகள் வந்து ஒத்தி வைக்கிறது நல்லது. அப்புறம் தர்ப்பணம் செய்து முடித்த பின்னர் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகள் வந்து செய்யணும். அமாவாசை தினங்களில் மாமிசங்கிறது மறந்து சாப்பிடக்கூடாது. தர்ப்பணம் செய்யும்போது கருப்பு எல்லை மற்றவர்களிடமிருந்து உங்கள் ராசிக்காரங்க கடனாக வாங்கக்கூடாது. நீரில் இருந்து கொண்டு கரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதே போல் கரையில் இருந்து கொண்டு நீரில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. மெயினாக கிழக்கு திசை பார்த்தவாடி அமர்ந்து தான் தர்ப்பணம் நீங்கள் செய்ய வேண்டும். இந்த தினத்தில் உங்கள் வீட்டு வாசலில் கன்னிராசிக்காரங்க கோலமிடுதல் கூடாது. இது நீங்கள் செய்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய ஆபத்தில் போய் முடியும். இதெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள் இதுதாங்க. ஸோ இந்த அமாவாசையுடைய மகிமையை தெரிஞ்சு இதற்கேற்ப ஆன்மீக ரீதியாக சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து இந்த அமாவாசையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. பிறருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக விளங்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசை கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் புதன் சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. குருவுடைய பார்வை உங்கள் ராசியில் பதியுது.
இந்த மாதிரி கிரக நிலைகளால் உங்களுடைய ஆரோக்கியம் வந்து சீராகும். ஆரோக்கியத்தில் இருந்த பழைய பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சீராகும். இதை எல்லாத்த விட புதிய முயற்சிகள் வந்து உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். ஒவ்வொரு முயற்சிகள் நீங்கள் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுத்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு உங்களை போக வைக்கும். ஸோ கிரகங்கள் உங்களுக்கு ஓரளவு சாதகமாக அமைஞ்சிருக்கு. இந்த அமாவாசையில் உங்கள் ராசிநாதன் புதன் நான்காவது இடத்துல அமர்ந்து பத்தாவது இடத்த பார்க்குறாரு. எனவே தொழில் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழிலில் முன்னேற்றமானது ஏற்படும். தொல்லை தந்த எதிரிகள்லாம் தானாக விலகுவாங்க. நிலையான வருமானத்திற்கு வலிமையானது உங்களுக்கு அமையும். எல்லாத்த விட உங்களுக்கு நீடித்திருந்த நோய்கள்லாம் வந்து அகலும். அது மட்டும் இல்லாமல் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன், சனி, சுக்கிரன் இவங்க மூவரும் இணைந்திருக்கிறாங்க. சப்தமஸ்தானத்தில் குருவும் ரிஷபத்தில் செவ்வாயும் இருக்கிறாங்க. ரெண்டில் கேது, எட்டில் ராகு. இந்த மாதிரி சர்ப்ப தோஷங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தை அமாவாசையில் உருவாகும். இதில் உருவாகினாலும் குரு பார்வை உங்கள் ராசியில் பதிகிறதுனால பெருசாக மற்ற கிரகங்களால் பாதிப்பை ஏற்படுத்தாது. கேதுவோடு மனதுக்காரனான சந்திரனும் இருக்கிறதுனால இடையிலே மனக்குழப்பம் மட்டும் கொஞ்சம் அதிகரிக்கும். அதை மட்டும் பார்த்து கிளியர் பண்ணிக்கோங்க. ஆன்மீக பெரியவர்களுடைய ஆலோசனைகள், அனுபவத்தினுடைய அறிவுரைகள் இதெல்லாம் வந்து நீங்கள் கேட்டு நடக்கும்போது உங்கள் வாழ்க்கை பாதையை நீங்கள் சீராக்கி எடுத்து போக முடியும். அதனால் அவங்க சொல்வதெல்லாம் கேட்டு நீங்கள் செயல்படுவது நல்லது. ஆக்சுவலி உங்கள் ராசிக்கு பன்னெண்டாவது அதிபதியாக சூரியன் ஐந்து ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சனி பகவான் ஆறு பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இணைந்திருக்கிறாங்க. இவங்க இந்த மாதிரி இணைங்கிருக்கிறதுனால விபரீத ராஜயோகம் இந்த அமாவாசையில் ஏற்பட போகுது. எனவே திட்டமிடாத காரியங்களில் கூட நீங்கள் செயல்படும் போது வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். திடீர் திடீரென நல்ல தாள்கள்லாம் உங்களுக்கு வரும். ரொக்கத்தில் வந்த சிக்கல்கள்லாம் வந்து உங்களுக்கு அகலும். நோய் நொடியில் இருந்த நிவாரணம்லாம் நீங்கள் பெற்று வெற்றியானது காண்பீங்க. தொழில் வளர்ச்சி திருப்தி தரும். தொலை தூரத்தில் உங்களுக்கு நல்ல தாள்கள்லாம் வந்து வரும். வருமான பற்றாக்குறையெல்லாம் அகன்று வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீங்க. இந்த மாதிரியான அதிசயம்லாம் வந்து நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல நேரம் தொடங்குது இந்த அமாவாசையிலேருந்து. இதனால் வருமானம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உயர்வாக உங்களுக்கு இருக்கும். அப்புறம் வாழ்க்கை பாதை பயங்கர சீராக உங்களுக்கு அமையும். வீடு, இடம் இந்த ரெண்டுமே வாங்கக்கூடிய யோகமானது இருக்குது. உத்தியோகத்தில் கூட விரும்பிய இடத்திற்கு மாறுதலானது கிடைக்கும். சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமானது உங்களுக்கு உண்டு.
அப்புறம் தொழில் ஸ்தானாதிபதியான புதன் உங்களுக்கு பயங்கரமாக விளங்குறதுனால புதிய ஒப்பந்தங்கள்லாம் தொழில் ரீதியாக வந்து சேரும். மாமன் மைத்துனர் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். இல்லத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும். பூர்வீக சொத்துக்களில் ஆதாயமானது கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்று தை அமாவாசை பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை கன்னி ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கார தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த அமாவாசை பலனை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கன்னி ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.